சார் இது செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் மதுராந்தகம் தாலுகா நெல்லி வில்லேஜ் பக்கத்தில் சார் இந்த சைட்டு. இந்த ஃபார்ம் ஹவுஸ் லேண்டு இருக்குல்ல, அது அப்படியே முன்னாடி தான் இந்த அக்ஷயா காலேஜ் போகிற ரோடு, இது பக்கத்தில். இது வந்து ஒரு மூணு ஏக்கர். நம்ம அந்த ஃபென்சிங் நடு நட்டுருக்கோம்ல, இது ஃபுல்லாக இந்த சைட்டு. இது பஞ்சாயத்து ரோடு தான், எஃப்எம்பிலாம் காமிக்கிற ரோடு. தார் ரோடு டச்சிலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக உள்ளே வருது. இது பெரிய கிணறு சார். இந்த கிணறு மட்டும் காமிக்கிறேன், ஃப்ரீ சர்வீஸ் கிணறு சார். இது ரொம்ப பெரிய கிணறு. இது பக்கத்தில் ரொம்ப போயிட்டு எடுக்க முடியாது, நான் அந்த சைடில் போயிட்டு எடுத்து காமிக்கிறேன். ஃப்ரீ சர்வீஸ் கிணறு சார். கிணறு பெருசு, நான் ரொம்ப கிட்ட போக முடியாது, அது அது கொஞ்சம் இடையிருந்து தான் எடுக்க முடியும். இங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்து முப்பது ரூபா முப்பது லட்ச ரூபா சொல்லின்னு இருக்காங்க சார். இவர் இருபத்தெட்டு ரூபா சொல்கிறார். ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு நான் ஃபைனல் பண்ணி வாங்கி தரேன். இது இவங்களது ரெண்டு சொத்து. இது ஒரு சொத்து அங்கே பெரிய சைட்டு, அது வேறு சைட்டு. இந்த சொத்து வந்துட்டு மூணு ஏக்கர் மட்டும் ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. அங்கே வேறு சைட்டும் அவங்களது நான் சேல்ஸ் பண்ணுறோம். டைரக்ட் ஓனர் தான் சார், பேசி வாங்கலாம். அவர் இருபத்தி எட்டு சொல்கிறாருன்னா ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த ரேஞ்சில் கேட்பாங்க. நான் ஃபைனலாக ஒரு இருபத்தி ஆறு ரூபா கூட முடிச்சு கொடுத்துடலாம். அது கம்மிலாம் யாரும் கால் பண்ணி கேட்காதீங்க சார், அதுதான். ஏன்னா இது நான் முப்பது ரூபா சொல்லிவிட்டு அப்புறமா கம்மி பண்ண ஒரு ரூபா ஒரு ரூபா அப்படிலாம் நம்ம சொல்ல மாட்டோம். நம்ம சொல்கிற விலையில ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மி பண்ணதுக்கு மட்டும் நான் வாய்ப்பு இருக்கும், அவ்வளோதான். இது பஞ்சாயத்து ரோடு சார். நம்ம சைட்டில் டேரெக்டாக வந்து இடத்துல இறங்கிடுது. எஃப்எம்பில்லாம் காமிக்கிற ரோடு இதுதான். ஃபுல் நம்ம ச சைட் பவுண்ட்ரி, இது ஃபுல் சைட்டு.
ஆ ரைட்டு, முன்சாமி முன்சாமி.